ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சேனல் மெசேஜஸ் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்களை விரும்புறதுக்கான காரணங்கள் என்ன? உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அழகான புரிதல் இருக்குது, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அழகான காதல் உறவில் இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்கள் பர்சன் உங்களை விரும்புறதுக்கான காரணம் என்ன, என்ன நடக்குது, ஒரு முழுக்க முழுக்க பாசிட்டிவான ஒரு எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் வைப், பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு ரீடிங் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? உங்கள் பர்சன் உங்களை விரும்புறதுக்கான காரணம் என்ன, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். You are such a king human being. பாருங்கள், உங்களை வந்து ஒரு சிறந்த ஒரு கிங் ஹியூமன் பீயிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு உங்கள் உங்கள் பர்சன் உங்களை க விரும்புறதுக்கான, உங்கள் மேலே இவ்வளோ அன்பு பாசம் வச்சதற்கான காரணங்களை சொல்கிறாங்க. அதனோட அதோட முதல் காரணம், you are such a king human being. நீங்கள் வந்து ஒரு மனித, சிறந்த மனிதர் அப்படிங்கிறத எக்ஸ்ட்ரீம் லெவலில் சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, you always know what I'm thinking. நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறது உனக்கு எப்போவுமே, நான் என்ன நினைக்கிறேங்கிறது உனக்கு புரியும். எப்போவுமே நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது புரியும். அதுக்கேற்ற மாதிரி நீ செயல்படுவ. என் மனசில் அப்படியே நீ படிப்ப, என் மனசில் உள்ளது உனக்கு அப்படியே புரியும். அதை நினை அதை புரிஞ்சுக்கிட்டே நீ செயல்படுவ. என் வார் நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை, நான் நினைக்கிறதையே நீ புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சோல் கனெக்ஷன் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத உங்கள் பர்சன் சொல்கிறாங்க. அடுத்து உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? You take care of me and stay by my side when I'm ill. நான் எப்போல்லாம் வந்துட்டு எனக்கு இல்லை ஃபீல் பண்ணுறனோ அப்போல்லாம் நீ என்னை வந்து கேர் எடுத்துக்கிற. எப்போல்லாம் நான் சோர்வாக இருக்கணும், எப்போ நான் வந்துட்டு இல்னஸ் இல் ஒரு உடல்நல குறைவோ ஏதோ ஒரு சோர்வில் இருக்கும்போது, உடல்நல குறைவோ ஏதோ ஒரு பாதிப்பில் இருக்கும்போது நீ என்னை கேர் பண்ணிக்கிற, என் பக்கத்துலேயே இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் பர்சனை கேர் பண்ணிக்கிறதும் அவங்க கூடவே இருக்கிறதும் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பலத்தை கொடுக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுவும் அவங்க பர்சன் உங்களை மனப்பூர்வமாக விரும்புறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா, touching you is the most wonderful feeling ever அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை தொடுறது தான் வந்து மோஸ்ட் வண்டர்ஃபுல் ஃபீலிங். எப்போவுமே வந்து எது கூடயுமே கம்பேர் பண்ண முடியாத ஒரு உணர்வுன்னா உன்னை தொடுறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? அடுத்து அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா? You are my other half. என்னோட அடுத்த ஒரு என்னோட மறு பாதி, என்னோட அடுத்த பாதி நீ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் பர்சன் உங்களை எந்த அளவுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, உ அவங்களில் நீங்கள் பாதி, அவங்களில் உங்களை பாதியாக அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து உங்கள் பர்சன் உங்களுக்காக சொல்லும் மெசேஜ் என்ன?
You forgive me when I do wrong. நான் தவறு செய்யும்போது என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தவறு செய்யும்போது என்னை நீ மன்னிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? தவறு செய்வது மனித இயல்பு தான், மன்னிப்பதும் மனித இயல்பு தான். அதனால் நான் தவறு செஞ்சேன்னா என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஓகே, அடுத்து உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க, உங்களை விரும்புறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்ப்போமா? You make me feel adored. ஆ
உன்னால் நான் எல்லாராலையும் நேசிக்கப்படுறேன். என்னை வந்து ஒரு எல்லாராலையும் நேசிக்கப்படுற ஒரு ஆளாக, ஒரு நபராக என்னை நீ மாற்றிருக்க, அப்படி ஆக்குற அப்படின்னு சொல்கிற ஒரு நீ வந்து என்ன என்னை வந்து எல்லாருமே விரும்புகிற ஒரு மனுஷனாக மனுஷனாக ஆக்குற அப்படின்னு சொல்லி ரொம்ப என்னை சிறப்பாக, ரொம்ப ஒரு ஒரு குட் ஃபீலை கொடுக்குற, என்னை ரொம்ப சிறப்பாக உணர செய்கிற, உன்னோட அன்பால் நான் எல்லாராலையும் விரும்பப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னால தான் நான் பாசத்துக்குரிய ஆளாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உங்கள் பர்சன் சொல்லியிருக்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நான் என்ன செஞ்சாலும் நீ வந்து எனக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுக்குற, எல்லா விஷயத்துக்கும் என்னை வந்து பாராட்டுற, புகழ்கிற அப்படின்னு சொல்லி என்னை ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னை வந்து நீ வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ண வைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
என்னை ஒரு நிறைவாக ஃபீல் பண்ண வைக்கிற, என்னை பூரணமாக்குற அப்படின்ற மாதிரியான ஒரு மெசேஜ், உன்னோட பாராட்டுக்கு நன்றிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபைனல் கார்டு என்னன்னு பார்த்தோன்னா, you hold my you hold the key to my heart அப்படின்னு இருக்காங்க. என் இதயத்தோட சாவி உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது அவங்க இதயத்தில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, வேறு யாருக்கும் அனுமதி இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? இந்த ரீடிங் முழுக்க முழுக்க ஒரு பாசிட்டிவ் வைப், பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு ரீடிங். இந்த ரீடிங் வந்து எல்லாருக்கும் ரிசனேட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. இது ஒரு லவ் எனர்ஜி, லவ் ஃபீல், ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரீடிங் நான் பண்ணியிருக்கேன். இது ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் பர்சன் இதே ஃபீல்டில் உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகேங்களா? Thank you.